மெட்ரோவில் போனால் ரொம்ப ஈஸி அப்படின்னா இங்கிருந்து ஈஸியாக போயிட்டு வர ஆக்சஸ் வரும்போது எல்லாருமே கன்வீனியன்ட் பார்த்துட்டு ஓகே நம்ம இந்த இடத்துல இடம் வாங்கலாம், சரி ஒரு 30 மினிட்ஸ் ஏறினா நீட்டாக போய் இறங்கி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னா எல்லாத்துக்குமே அந்த அறிவுங்கிறத கண்டிப்பாக எடுத்துக்கணும். நம்ம இதை நோக்கி தான் நம்மளோட லைஃப்ல எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுலேயும் லேண்ட் அப்படிங்கிறது ரொம்ப பக்குவமான விஷயம், அதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். சரி, எந்தெந்த ஏரியாஸ்லாம் ரொம்ப மேஜராக டெவலப் ஆகும் இந்த ஃபேஸ் 2 முடிஞ்சுட்டா அப்படின்னா, எதுனாலும் இப்போ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குதுன்னா, முடிஞ்சுட்டாங்கிறத விட முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, முடியறதுக்கு முன்னாடி தான் திங்க் பண்ண முடியுங்கிறதுனால தான் இந்த வீடியோ நம்ம கொடுக்குறோம். நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப ப்ராப்பராக அவங்களோட லேண்டுக்கு சேஃபாக அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த சேனலோட நோக்கமும் கூட. ஸோ கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்க, நீங்கள் ஹையஸ்ட்டாக ஏர்ன் பண்ணுங்க. அது போக வந்து லிட்டிகேஷனாக மாற்றிக்கிறது இல்லாமல், ஸோ அப்ரூவல் இல்லாத லேண்டை வாங்கிட்டு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பொதுவாக எங்கெங்கெல்லாம் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ OMR, Siruseri, Sholinganallur இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா IT corridor places அப்படிங்கிறதுனால ரெண்டல் டிமாண்ட் அப்படிங்கிறது ஒரு ஹியூஜாக இருக்கும் அப்படிங்கிறது ஸோ நம்ம பார்க்க முடியும்.